ஹலோ வீவாஸ், சிம்ம ராசி நேயர்களுக்கு january ஆறாம் தேதிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக நீங்க எதிர்பார்க்காத பல திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. இந்த திருப்பங்களானது சிம்மராசி நேயர்களாகிய எங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா, இல்லை என்றால் பாதகமான முறையில அமைய போகுதா என்பது தானே இப்போது உங்களுடைய மனதுல கேள்வியாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. ஆமாங்க, நிச்சயமாக பாத்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு, ஏன்னா கடந்த வருடமே பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்காத சில விஷயங்களானது அவங்களுடைய வாழ்க்கையில நடந்து இருந்திருக்கலாம். இதன் மூலமாக பாத்தீங்கன்னா ஏமாற்றத்தை நிறைய சந்தித்து இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா நாள் போக நாள் போக அந்த விஷயங்கள்ல இருந்து ஓரளவுக்கு கடந்துமே பாத்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் புது வருடத்துடைய முதல் மாதமானது இந்த january மாதமானது எப்படி அமைய போகிறது, என்னென்ன மாற்றத்தை சந்திக்க போகிறீர்கள், உங்களுடைய கடந்த கால ஆசைகள் எல்லாமே இனியாவது நிறைவேற ஆரம்பிக்குமா, ஏமாற்றம் அடையாமல் நீங்க நினைச்சது நடக்க கூடுமா, தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கலாமா, இப்போது அதற்கு வாய்ப்புகளானது சூழ்நிலைகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கா, மேலும் செய்யக்கூடிய வேலையை தற்போது இருக்கக்கூடிய இடத்திலேயே பார்க்கலாமா, இல்லை என்றால் வேறு இடத்திற்கு சென்று அங்கு இந்த வேலையை தொடரலாமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட அனைத்து குழப்பத்திற்கும் தீர்வு காணக்கூடிய வகையில இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சூரியனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது இனி சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி நேயர்களுக்கு january ஆறாம் தேதிக்கு பிறகு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன், களத்திர ஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, ஐன சைன போகஸ்தானத்துல சுக்கிரன் மற்றும் செவ்வாய் என்று கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அதனை தொடர்ந்து சரியாக சொல்லணும்னா பதினாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்துல இருந்து சூரியன் ரணருண ரோகஸ்தானத்திற்கு பாத்தீங்கன்னா கிரக மாற்றமானது ஏற்பட போகிறது. பதினெட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஐன சைன போகஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு களத்திரஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படி january ஆறாம் தேதிக்கு பிறகு நிறைய கிரக நிலைகள் மற்றும் கிரக மாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் சிம்மராசி நேயர்களுக்கு january முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது.
சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு ஜனவரி ஆறாம் தேதிக்கு பிறகு தொழிலில் சிரமம் ஏற்பட்டு பின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்குங்க. எனவே பதற்றத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டாலுமே அவை யாவுமே சுப செலவுகள் தான் என்பதை நீங்க பார்த்தீங்கன்னா உணர்வீர்கள். எனினுமே பண வரவானது திருப்திகரமாக இருக்கக்கூடும் என்பதால பெருசா பார்த்தீங்கன்னா செலவாவதுல உங்களுக்கு பெருசா மன வருத்தமானது ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா செலவு ஒரு பக்கம் ஆனாலுமே அதுவுமே சுப செலவாகத்தான் இருக்கு. அதே சமயம் இந்தாண்ட பக்கம் பார்க்கும்போது ஓரளவுக்கு பண வரவுமே சாதகமாக வந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதனால இதுல பார்த்தீங்கன்னா எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக மட்டும் சிம்மராசி நேயர்களுக்கு அவ்வப்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகளானது மறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளானது தன்னால குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களானது நடக்கலாங்க. நுண்கலை கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய போகிறது. உங்களுடைய தன்னம்பிக்கை, திறமை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இனி வரப்போகின்ற நாட்களானது அமைய போகிறது. உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி அவ்வப்போது பார்த்தீங்கன்னா மறையலாம். அதாவது சின்னதா ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது வலி ஏற்பட்டாலுமே நாமளே மனதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்படி வலிக்குது, அதற்கு இந்த நோயா இருக்குமோ, இந்த நோயா இருக்குமோ, நமக்கு ஒருவேளை இந்த நோய் வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில கற்பனைகள் பார்த்தீங்கன்னா நீங்க செய்து கொள்வீர்கள். இதனால உங்களுடைய உடம்பை பத்தி உங்களுக்கே பார்த்தீங்கன்னா கவலைகள் ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடாது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா தவறான எண்ணங்களை பார்த்தீங்கன்னா மனதுல தோன்ற விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கற்பனை செஞ்சுக்க வேண்டாங்க. ஏதாவது உடல் ஆரோக்கிய ரீதியாக நீங்க சிரமங்களை சந்திக்கிறீங்க அப்படின்னா அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க யோசிக்காம ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கிட்ட சென்று அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தவறான புரிதலோடு இது இப்படி இருக்கோ அது அப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வைத்தியம் செய்துட்டு இருக்காதீங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மருத்துவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த சிகிச்சைகளை நீங்க மேற்கொள்வது தான் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பெருசா உடல் ஆரோக்கிய ரீதியாக எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஸோ அது மாதிரியான தவறான எண்ணங்களை பார்த்தீங்கன்னா மனதில் நீங்க போட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக மன அழுத்தத்தை அனுபவிச்சுட்டு இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலுமே நீங்க ஸ்ட்ரெயிட்டா டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுவது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. குடும்பத்துல நல்ல சந்தோஷ தருணங்களும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு அவ்வப்போது ஏற்படலாம். சுப காரியங்களானது வெகு லகுவாக பார்த்தீங்கன்னா கூடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எளிமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடி வரும். இதுக்காக நீங்க பெருசா எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. அதுவே தன்னால பார்த்தீங்கன்னா சுபமான விஷயங்களானது உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க.
இதனால வீட்லயுமே சுபகாரியங்களை நல்லபடியாக நடத்தி முடிக்கலாம். விலகி நின்ற உறவுகளுமே உரிய நேரத்துல வந்து உங்களுக்கு கை கொடுப்பார்கள். புதிய வீட்டிற்கு செல்வது சிறிது தள்ளி போகலாம். வேலை மாற்றம் உறுதிப்படுத்தப்படுங்க. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பமானது அமையலாங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு பார்த்தீங்கன்னா கௌரவமும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியுடன் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா விஷயங்களையுமே சிரிச்சுக்கிட்டு நீங்க பார்த்தீங்கன்னா அசால்ட்டா எல்லா பிரச்சனைகளையுமே சால்வ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் உங்களுக்கு ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஜனவரி ஆறாம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கும் வரைக்குமே அந்த காரியம் முடியுமா முடியாதா என்ற மனக்கவலையுமே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது இருக்கலாங்க. ஏன்னா அந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன தடங்களானது வரலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்குள்ளேயும் தோன்ற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க மனதளவில் இடம் கொடுக்காம முழு முதற் முயற்சியோடு நிச்சயமாக நான் மனதார இந்த விஷயம் செய்யறேன், எனக்கு கிடைக்கட்டும், ஒருவேளை இந்த விஷயம் இப்போது எனக்கு கிடைக்கல அப்படின்னாலும் அதுவும் நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி மனதளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இருந்து விட்டாலேயே அந்த மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித குழப்பமும் ஏற்படாது. தெளிவான சிந்தனையோடு அடுத்தடுத்த முறைகளில் அதை ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக அதில் வெற்றியை பார்ப்பார்கள் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. இது சிம்ம ராசின்னு கிடையாதுங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், இதில் ஏதாவது தடங்கள் வருது, இது நம்மளால செய்ய முடியல அப்படின்னா அது நல்லதுக்கே அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்த டைம் செய்யும் போது இதை விட நீங்க சிறப்பாக செஞ்சு நீங்க எதிர்பார்த்ததை விட, அதாவது உங்களுக்கு அப்போது அந்த விஷயம் கிடைச்சிருந்தா கூட அவ்வளவு நன்மைகள் நடந்திருக்காது. ஆனா அதன் பிறகு உங்களுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா உரிய நேரத்துல, அது உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, உங்களுக்கு கடவுள் எப்ப கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சரியாக கொடுப்பாரு. ஆனா நம்பிக்கையை மட்டும் பாத்தீங்கன்னா கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து முயற்சிகளை மட்டும் கைவிட்டுறாதீங்க. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்க முயற்சிகள் செய்யும் போதுதான் அந்த கடவுள் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற வாய்ப்பையே கொடுப்பாரு. ஸோ அதனால முயற்சி செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த அதிர்ஷ்டம் வரும்போது அதை கப்புன்னு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு உச்சத்துல நீங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. இதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த சிம்மராசின்னு இல்லைங்க, எல்லோருமே ஃபாலோ பண்ணுங்க. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு வீண் அலைச்சல்கள் கொஞ்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் முன்னாடியே கேட்டுப்பீங்க, அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போறீங்க, அந்த இடத்துல அவங்கள பார்க்கணும் அப்படின்னா அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஒன்ஸ் முன்னாடியே கேட்டுப்பதன் மூலமாக அவங்க இருக்காங்கன்னா போவீங்க, இல்லைன்னா வந்து அன்றைய நாள் விட்டுருவீங்க. ஸோ இது மாதிரி எல்லாம் செய்யும்போது வீண் அலைச்சல்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க.
மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்க்கும்போது கல்வியில வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலையானது ஏற்பட ஆரம்பிக்கும். சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா சில இடங்கள்ல நம்ம ரொம்பவே பேசுவதை விட கொஞ்சம் மௌனமாக இருந்து விடுவது அந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். உறவுகளுக்கு இடையேவும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படாமலையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அது தொடர்பான விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. தினந்தோறுமே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.